Hello friends, welcome to Aradhana's channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பச்சை பயிறு தோசை. ஆந்திரா ஸ்டேட்டில் இந்த தோசை ரொம்பவுமே ஸ்பெஷலுங்க. பச்சை பயிரில் நிறைய விட்டமின்ஸ் அண்ட் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வெயிட்டை கரெக்டாக பேலன்ஸாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் பச்சை பயிரை உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. சுகரை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளவு நன்மைகள் தரக்கூடிய பச்சை பயிரை வச்சு ஒரு அழகான ரெசிபி பச்சை பயிறு தோசை எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க உலக்கிலேயே சின்ன உலக்கு இருக்கும் இல்லையா, அதில் தான் இன்றைக்கி நான் ஒன்றரை உலக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பருப்பை நல்லா வாஷ் பண்ணி ஓவர் நைட் நான் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். மினிமம் வந்து நாலு டு ஆறு மணி நேரம் ஊற வச்சா கூட போதும். ஊற வச்ச பாசிப்பயிறு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாசிப்பயிறு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு பதினஞ்சு கிராம் அளவுக்கு நான் இன்றைக்கி இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சியை நல்லா தோல் சீவிட்டு வாஷ் பண்ணி நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா கிள்ளி போட்டிருக்கேன். உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவு பெருங்காய பவுடர் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கட்டி பெருங்காயமே சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டு கொத்து மல்லி இலைகளை நான் சேர்த்துருக்கேன். இட்லி மாவு அரைப்போம் இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ தோசை மாவு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது தோசைக்கல் அடுப்பில் வச்சு எண்ணெய் தடவாதீங்க, கல் நல்லா சூடாகட்டும். கல் நல்லா சூடான பின்னாடி ஒரு கரண்டி மாவை எடுத்து நல்லா தோசை வார்த்துக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு அகலமாக தோசை வந்து வார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு வார்த்துக்கோங்க. இந்த தோசை ஊத்தாப்பத்துக்கும் தோசைக்கும் நடுவில் இருக்கும். ரொம்ப நைஸாகவும் இருக்காது, அதே மாதிரி ரொம்ப வந்து மொத்தமாகவும் இருக்காது. அந்த மாதிரி நல்லா வார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே நல்லாவே தாராளமாக எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. நடுவில் ஸோ சுற்றிக்கு சைடில் இந்த மாதிரியெல்லாம் ஊற்றி வேக வைங்க. ஓரளவுக்கு மேல் பாகம் வெந்த பின்னாடி ஒரு ப்ரெஷ்ஷோ அல்லது ஸ்பூனோ வச்சு நல்லா மேலே வந்து எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. தோசை ஊற்றும் போது அடுப்பை சிம் டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு தோசை வார்க்கும்போது நல்லாவே தோசை வந்து வார்க்கிறதுக்கு நல்லா வாட்டமாக வரும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தோசை ஊற்றுனீங்கன்னா அகலமாக வார்க்க முடியாது. ரெண்டாவது வந்து சீக்கிரமாகவே தோசை கருகிரும். இப்போது தோசை ஒரு பக்கம் நல்லாவே வெந்துருச்சுங்க. மறுபக்கம் நம்ம புரட்டி விட்டுக்கலாம். மறுபக்கமும் நல்லா வெந்த பின்னாடி ஒரு தட்டில் இப்போ மாற்றிக்கலாம். இப்போது இதே தோசையில் இன்னொரு மெத்தடு. எனக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். ஒரு ஒரு தோசையும் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல கிளாத்து வச்சு தொடச்சிட்டு ஊற்றுங்க. அப்போ தான் தோசை வார்க்கிறதுக்கு நல்ல வாட்டமாக வரும். இந்த மாதிரி தோசை வார்த்துட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு அந்த மூணு விரல் வச்சு எடுப்போம் இல்லையா, அந்தளவுக்கு வந்து நான் சீரகம் எடுத்து இதுக்கு மேலே தூவி விட்டுருவேன். ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி பச்சை வெங்காயமும் இதுக்கு மேலே நான் தூவி விட்டுருவேன். இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே எப்பயும் போல் நம்ம தலை தலைன்னு நல்லா எண்ணெயை விட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு புரட்டி விட்டு எடுத்தோன்னா இதோட டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து எனக்கு நான் வந்து எனக்கு இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு நான் ரெண்டு மெத்தடையுமே வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். இதுக்கு இஞ்சி சட்னி தான் வச்சுருக்கேன். இஞ்சி சட்னி ஒரு சூப்பரான காம்பினேஷன்.
இப்படி அழகாக வந்து வெங்காயம் சீரகம் போட்டு தோசை ஊற்றி அதை நல்லா எடுத்து இஞ்சி சட்னியில் தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் இருக்கே, அடடா சொல்ல முடியாது, அந்தளவுக்கு இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த தோசை இது, எல்லாருமே சாப்பிட்லாம். பொதுவாக மருத்துவர்கள்லாம் சொல்கிற மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வெள்ளை கலரில் இருக்கக்கூடாதுங்க, அந்த மாதிரி இருக்கணும். ஸோ ரொம்பவே அட்டகாசமான சுவையில் பாசிப்பருப்பு தோசை ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா Aradhana's சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.